அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த பெஹி நூற்றுன்னு நினைக்கிறேன். அது என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஒரு பள்ளிவாசல் இருக்குது. பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்துக்கள் இருக்காங்க, இஸ்லாமியர் இருக்காங்க. அவர்கள் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே உணவு பரிமாறப்படுது. அதில் ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் எல்லாருமே நாங்களாம் அண்ணன் தம்பிகளாக இருக்கோம், இங்கே ஜாதி மதம் எதுவுமே பார்க்க மாட்டோம், இங்கே யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாம், யார் வேணாலும் உணவு பரிமாறலாம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார். அது உண்மையிலேயே ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் நீங்கள் இந்த வீடியோவில் ஒன்று கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் இஸ்லாமியர்கிட்ட போய் வாங்கி சாப்பிட்ற மாதிரி எல்லாமே இருக்கும். இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவும் அப்படி தான் இருக்கும். அதாவது தமிழ்நாட்டில் வந்து திட்டமிட்டு ஒரு வீடியோ ஒன்று பரப்பப்பட்டு வருது. அதாவது என்ன அப்படின்னா, இந்துக்கள் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருக்க மாதிரி இங்கே ஒரு கிரியேட் செட் பண்ணப்படுது. அதாவது இந்துக்கள் எங்கேயாவது மாலை போட்டு நடந்து போனாங்க அப்படின்னா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீர்மோர் வழங்குறது, ரசனா வழங்குறது. இந்துக்கள் கோயில் கூட நடத்துனாங்கன்னா அந்த இந்துக்களோட கோயில் கொடைக்கு இஸ்லாமியர்கள் போய் சீர்வரிசை கொடுக்குது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் செய்த மாதிரியே வீடியோ வரும். எங்கேயுமே இந்துக்கள்கிட்ட வந்து இஸ்லாமியர்கள் வாங்கி சாப்பிட்ட மாதிரியோ அல்லது இந்து கோயிலில் வந்து இஸ்லாமியர்கள் கலந்துக்கிட்டதாவோ ஃபோட்டோவோ வீடியோவோ எதுவுமே இருக்காது. இவ்வளோ ஏன் இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற பழனி திருச்செந்தூர் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் டெய்லி 12 மணிக்கு நடக்கும் மதியானம். அந்த அன்னதானத்தில் கூட இந்த இஸ்லாமியர்கள் எந்த இஸ்லாமியரும் கலந்துக்கிட்டதா வரலாறும் கிடையாது, ஃபோட்டோவும் கிடையாது. உண்மையிலேயே சகோதரத்துவம் இருக்கணும், சமத்துவமாக இருக்கணும்னு நினச்சாங்கன்னா இஸ்லாமியர்களே இந்த மாதிரி ஃபோட்டோ வீடியோ போடுறதை விட்டுட்டு இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கோயிலில் வந்து நீங்கள் அன்னதானம் ஒரு முறையாக சாப்பிட்டு வீடியோ போடுங்க. உண்மையிலே அப்போ தான் அது மனிதநேயம் தலைக்குமோ ஒழிய இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமான வீடியோ ப்ரொமோட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காத விட்டுட்டு மக்களோட இணக்கமாக இருக்க பாருங்கள். அதை விட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி தற்கொலை வேலையில் ஈடுபடாங்க.